வணக்கம் dpk talks. கலைஞர் தொலைக்காட்சியில் gowri serial இரண்டு வருடங்களாக ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற சீரியல். இந்த சீரியல் இரவு எட்டு மணிக்கு ரொம்பவும் சூப்பராக கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இந்த சீரியலில் kanaga durgaன்னு ரெண்டு டியூவல் ரோலில் லீட் ஹீரோயினாக நடிக்கிறவங்கள பற்றின biography தான் பார்க்க போகிறோம். kanaga durgaவாக நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் நந்தினி. இவங்க கர்நாடகா மாநிலம் பெல்லாரியில் இருக்க கோட்டூருன்ற ஒரு கிராமத்தில் தான் பிறந்திருக்காங்க. தன்னோட பள்ளி கல்லூரி படிப்புலாம் இவங்க அங்கே தான் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பெங்களூரில் செட்டில் ஆயிட்டாங்க. ஏன்னா இவங்க அதுக்கப்புறம் சீரியல்களில் நடிக்க ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்தில் மாடலிங்கை தான் தன்னோட கெரியராக சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் சீரியல் வாய்ப்பும் இவங்களுக்கு தானாகவே கிடச்சிது. தொடர்ந்து கன்னடத்திலேயே ஐந்துக்கும் மேற்பட்ட சீரியல்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. நின்னதேனா, அனதாங்கி, மதுமகளு, ஜீவ ஹூவகிளி, சங்கர்ஷா இப்படி தொடர்ந்து ஐந்துக்கும் மேற்பட்ட சீரியல்களில் இவங்க கன்னடத்தில் நடிச்சிருக்காங்க. நந்தினி அவங்களோட பர்த்டே டேட் செப்டம்பர் முப்பதாம் தேதி. gowri சீரியலில் kanaga durgaன்ற கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா முதல் தமிழ் சீரியலில் இவங்க அறிமுகமாக இருக்காங்க. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே ரொம்பவும் நல்ல நடிகையாக சூப்பராக நடிச்சிட்டு வராங்க நந்தினி அவங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபி டாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.